தமிழ் டைம்ஸ் ஆகிய ஊடகங்கள் உயிர்ப்போடு செயல்படுகின்றன என்பது எனக்கு இன்னும் வியப்பை தருகிறது. லண்டனில் அனைத்து தமிழ் பத்திரிகைகளும் மூடப்பட்டுவிட்டன. ஒரு இலவச பத்திரிகையும் அங்கு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் தமிழ் மக்கள் வாழ்கின்ற லண்டனில் எந்த சஞ்சிகையும் வெளிவரவில்லை என்பதை மிகுந்த வருத்தத்தோடு நினைவு கூறுகின்றேன். தமிழ் பாடசாலைகளை தமிழ் பாடசாலை ஆரம்பித்த நந்தன் இங்கே இருக்கிறார், ஆரம்ப பாடசாலை. இன்று லண்டனில் தமிழ் பாடசாலைகள் மூடப்பட்டு வருகின்றன. பாடசாலைகளில் அரங்குகளை எடுப்பதற்கான வாடகை கட்டணம் அதிகமாக இருக்கிறது. ஆசிரியர்களுக்கான சம்பளத்தை வழங்குவது கடினமாக இருக்கிறது. பெற்றோர்களுக்கு அந்த கட்டணத்தை செலுத்துவது கஷ்டமாக இருக்கிறது. எனவே பல பாடசாலைகள் லண்டனில் மூடப்பட்டு வருகின்றன, நடைபெறுவதில்லை. ஆனால் டோட்மண்ட் நகர் இவ்வளவு பாடசாலைகளை வெற்றிகரமாக நடத்தி வருகிறீர்கள் என்பது எனக்கு மிகுந்த உற்சாகத்தை தருகிறது. டோட்மண்ட் நகர் உண்மையில் தமிழர்களுடைய கலாச்சார மையமாக இருக்கிறது என்று கூற வேண்டும். லண்டனிலே திருவள்ளுவர் சிலை இருக்கிறது, சோயாஸ் மண்டபத்தோட மூலையில் இருக்கிறது. அதை பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் காலையிலே குளித்து எழும்பி காரெல்லாம் புக் பண்ணி ட்ரெயின் எல்லாம் பிடிச்சி அதை போய் பார்த்து ஒரு மாலையை போட்டுவிட்டு வரலாம். அது எப்போதாவது தான் யாரோ நினைத்து செய்கின்ற காரியம். ஆனால் இங்கே டோட்மண்ட் நகரில் இந்த இந்த வீதியில் மிக அழகான இந்த திருவள்ளுவர் சிலை அமைந்திருப்பது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் அதை நாங்கள் கடந்து போகிறோம், எங்களோடு திருவள்ளுவர் வாழ்கிறார் என்ற ஒரு உணர்வை உண்மையில் அந்த சிலையை பார்த்தபோது நான் சிலிர்த்து போனேன். இந்தியாவில் பல இடங்களில் திருவள்ளுவர் சிலையை நான் கண்டிருக்கிறேன். ஆனால் இந்த டோட்மண்ட் நகர மக்கள் திருவள்ளுவருக்கு செய்திருக்கின்ற இந்த பெருமை உலகெங்கிலும் பாராட்டப்பட வேண்டிய மிகப்பெரிய கௌரவம் உங்களுக்கு உண்டு என்று கூறுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நூல் வேர்களும் பூக்கின்றன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இந்த பொன்விழாவை கொண்டாடிய போது அவர்கள் தங்களுடைய பேனராக வைத்த பெயர் வேர்களும் விழுதுகளும். இங்கே வேர்கள் பூக்கின்றன என்பது எல்லாமே இந்த வேர்களை தேடி நீங்கள் செல்கிறீர்கள் என்பது சுட்டிக்காட்டுகிறது. இது நூற்றி பத்து பக்கங்களை கொண்ட மலர், பதினைந்து பக்கங்கள் வாழ்த்துரைகள் மட்டும். பாக்கியநாதனோடு கூடிய பேட்டி முப்பத்தைந்து பக்கங்களை எடுத்திருக்கிறது. அவர் தன்னுடைய முழு வாழ்க்கையை ஒரு சம்பாஷணை வடிவிலே இங்கே.